சதிமேங்க. பிறந்து ஒரு மூணு வருஷத்துக்குள்ள மூணு வருஷத்துக்கு அப்புறமா டிபி இருந்ததுங்க.
ம். ம்.
அந்த பத்து வருஷமா டிபி இருக்கும்போது வந்துட்டுங்க ரத்த ரத்தமாக வாந்தியெல்லாம் எடுக்க ரொம்பவே உடம்பு வந்து கொஞ்சம் கஷ்டம் பண்ணிடுச்சுங்க. ஆளே பொழைக்க மாட்டாங்க.
இல்லைம்மா, கரெக்டுமா, நீ சொல்கிற எல்லாமே நீங்கள் சொல்கிற ரொம்ப கரெக்டாக சொல்கிற. இப்போ டிபி இருக்கிற மனுஷன் கூட பக்கத்தில் படுக்கக்கூடாதுன்னு சொல்லி தெரியுங்களா, சொல்லுவாங்க தெரியுங்களா? அவர் எச்சப்பட்டா கூட வந்துடும். நான் வேற யாரும் இல்லை, இந்த கமிஷன்லேருந்து வந்தாலும் யார் இருப்பா? உனக்கு அக்கனால தான் நீ என் தங்கச்சியாக தான் இருப்ப, புரிஞ்சுதா? நான் கேட்குறது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். நீ சொல்கிறது எல்லாமே கரெக்டு. யார் செல்லு? உன்னோட செல்லாமா?
ஆமாங்க. வேண்டாங்க சார்.
ஆ, விட்டுலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆஃப் பண்ணிடுவேன்.
சைலண்ட் பண்ணுங்க.
நான் கேட்குறது நான் நான் கேட்குறது ரெண்டே ரெண்டு விஷயம். உங்கள் வீட்டுக்காருக்கு கண் ஒரு சைடு கம்மி, வெளிச்சம் கம்மி, வண்டி ஓட்டுறது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வண்டி ஓட்டுவார். அது என்ன கரெக்டு தானே?
வண்டி வந்துங்க ஓட்டுவாருங்க, நல்லா ஓட்டுவாருங்க.
ம்.
தினசரி தோட்டமெல்லாம் போய் வருவாருங்க.
ம். மெயின் ரோட் ரோட்டில் ஓட்ட முடியுமா?
மற்றது மெயின் ரோட்லலாம் நல்லாவே ஓட்டுவார்.
லைசன்ஸ் இல்லாமல் எப்படி வண்டி ஓட்டுறீங்க?
லைசன்ஸுங்கிறதுக்கு நாங்கள் வண்டி செகண்ட் ஹேண்டில் எடுத்ததுனால வந்து நாங்கள் இது பண்ணிக்கிறோங்க.
லைசன்ஸே வாங்கலைங்க.
லைசன்ஸு வாங்கலைங்க.
ம். சரி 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 சரி.
அந்த பக்கம் போய்.
இது பெரிய பொண்ணுங்க சார்.
இது பெரிய பொண்ணா? என்ன படிச்சுட்டு இருக்கிற?
Ninth sir.
School நல்லா படிப்பியா?
ஆ படி
என்ன எத்தனை மார்க் வாங்குவ?
சார் மார்க்கெல்லாம் சொல்ல
மார்க்கில் சொல்ல மாட்டாங்களா?
ஆல் பாஸ் தாங்க சார். எட்டாவது முடிஞ்சு இப்போ நைன்த்துக்கு இன்னும் அந்த எக்ஸாம்
இங்கிலீஷில் நல்லா படிப்பியா?
ஆ படிப்பேங்க சார்.
ஆ?
ஆ படிப்பேங்க சார்.
ம். உங்கள் அப்பா எதுவும் பண்ணி தருவாரா?
ஆ
ஸ்கூலுக்கெல்லாம் அவர் தான் விடுவாரா, யார் விடுவாங்க?
நான் ஹாஸ்டல் இருந்தேங்க சார். ஹாஸ்
ஹாஸ்டலில் இருப்பாங்க சார்.
இருமா, ஹாஸ்டலே இருந்து ஹாஸ்டலே இருந்துவியா?
ஹாஸ்டலில்.
நீ இப்போ உங்கள் தங்கச்சி?
ஆமாங்க சார். தங்கச்சி மட்டும்தாங்க சார் இங்கேருந்து வீட்டில் வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு வருவா.
ஓ, ஸ்கூலுக்கு போகிற. நீ ஹாஸ்டலுக்கு போயிட்டியா? ஏன் ஹாஸ்டலுக்கு போன?
ஆமாங்க.
வீட்டிலேருந்து உங்கள் அம்மா அப்பா நல்லா தான் இருக்கிறாங்க,
இல்லைங்க சார், இங்கே நான் தான்.
சண்டை பண்ணிக்குவாங்களா அடிக்கடி?
ஆஹா சண்டையெல்லாம் இல்லைங்க சார்.
ஆ ஆ.
நான் தான் ஹாஸ்டல் போகிறேன்னு சொல்லிட்டு போனேன்.
நான்லாம் எங்கள் அப்பா அம்மா விட்டே நான் போக மாட்டேன். பன்னெண்டாவது வரைக்கும் எங்கள் அப்பா அம்மா விட்டே போக மாட்டேன் நான். ஆ ஆ.
இங்கேங்க பஸ் வசதி வந்து அந்த அளவுக்கு இல்லைங்க.
பஸ் வசதி இல்லை.
பஸ் வசதி இல்லைங்க. காலையில் வந்து ஏழரை மணிக்கு ஒரு பஸ்ஸுங்க. அந்த பஸ்ஸை விட்டுட்டா வந்து பஸ் வசதி இல்லைங்க. இங்கேருந்து மூணு கிலோமீட்டருக்கு பக்கமாக பிரிவுக்கு நடக்கணுங்க. அது வந்து ரொம்ப சிரமங்க.
ம்.
அதனால் வந்துட்டு சரி நான் ஹாஸ்டலில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் ஹாஸ்டலில் விட்டுருந்தோங்க.
சரி, சம்பவத்தை அன்னைக்கு நீங்கள் இந்த மாதிரி அவர் இது பண்ணார் இல்லையா, அப்போ காலையில் உடம்பு சரியில்லாமல் போச்சு அவருக்கு,
அதுக்கு முந்தியே ரெண்டு நாளாக ரொம்ப வயிற்று வலிங்க.
ரொம்ப வயிற்று வலி. அப்போ வயிற்று வலி இருக்கிற எப்படி வண்டி ஓட்ட முடியுங்க?
ஆமாம், நானே முடியாம தான் அந்த தனிக்கு நாங்கள் வந்து வண்டியே ஓட்ட முடியாதுங்க. ஓட்ட முடியாத ஒரு இதில் வந்து கஷ்டப்பட்டு நான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேங்க.
ம். சரிம்மா, கஷ்டப்பட்டு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனேன். ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்க?
ஹாஸ்பிட்டலில் போய் பெட்ல எல்லாம் அட்மிட் ஆக வேண்டாம். ஏங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பத்து நாள் வந்து விடாமல் தண்ணி போட்டுருந்தாருங்க.
ம்.
தண்ணி ரொம்ப போட்டுக்கிட்டாருங்க.
ம்.
அந்த டிபி இருந்ததுங்க சார். இடையில ஒரு தடவை இப்படிதான் தண்ணி போட்டு வந்து வயிறு வலி பிடிச்சிருச்சுங்க.
ம்.
மறுபடியும் அங்கே போய் ஹாஸ்பிட்டலில் போய் நான் கையில் காலில் விழுந்துனாலும் போய் அந்த மாத்திரையை வாங்கி கொடுத்தேங்க, சாப்பிட்டாருங்க.
ம்.
பழையபடியாக வந்து நல்லா தண்ணி போட்டு விட்டாருங்க. தண்ணி போட்டதையுமே வலிக்கு வந்து ரொம்ப பொறுக்கவும் முடியலைங்க.
அப்போ வலி ரொம்ப இருக்கிறப்ப வண்டி ஓட்ட முடியாதுல்ல?
அதாங்க வண்டியே ரொம்ப கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டிட்டு போனாங்க.
அப்படி இருக்கிறப்ப எப்படிம்மா போய் ஓட்ட முடியும்?
கூட நானுமே போனேன் நல்லா, நானும் பொண்ணு ரெண்டு பேருமே.
சரி, நீ போய் ரெண்டு பேர் போனீங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்க, மரு நீ மூணு பேர் ட்ரிபிள்ஸில் போனீங்களா?
நானும் என் சின்ன பொண்ணுங்க சார்.
சரி சரி, மூணு பேர் போனீங்க. போய் டாக்டரை பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்துட்டீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அப்புறம்?
வந்துட்டு வந்து வந்து கொஞ்ச நேரம் வந்து தூங்குனாரு. மாத்திரை சாப்பிட்டதுக்கு வந்து தூங்குனாருங்க.
ம். ம்.
தூங்கி எந்திரிச்ச மனுஷன் நைட்டு மணி வந்து ஒரு எட்டரைலேருந்து வந்து ரொம்பவே திருப்பி அதே வலி திருப்பி ஆரம்பிச்சிருச்சுங்க.
சரி சரி சரி. ஆ.
திருப்பி ஆரம்பிக்க முடியும் ஏன்பா அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி வயிறு ரொம்ப வலிக்குது, மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு.
ம். ம்.
நாளைக்கு காலையில் ஒட்டன்சத்திரம் போய்க்கலாம், வலி பொறுக்க முடியுமானதுக்கு இல்லை என்னால் பொறுக்க முடியாது அப்படின்றுச்சுங்க. சரி வா நான் கூட்டிகிட்டு போகிற வண்டியில் உட்காரு அப்படின்னு சொல்லிங்க.
ம். ம்.
வண்டியில் வந்து அவர் இல்லை நானே ஓட்டிக்குவேன் வண்டி, நீ பின்னாடி பிள்ளைய மட்டும் பார்த்து உட்கார வச்சு நீ வந்துக்க அப்படின்ட்டாருங்க.
ம். எத்தனை மணிக்கு?
நைட்டு வந்து இங்கிருந்து ஒரு எட்டரை மணிலேருந்து நாங்கள் இங்கேருந்து அந்த பேச்ச ஆரம்பிச்சோங்க. ஒரு ஒம்பது மணி இருக்குங்க.
அவருக்கே கண் ஒரு கண்ணு கம்மியாக இருக்கா, இருட்டில் எப்படிம்மா வண்டி ஓட்ட முடியும்?
அதெல்லாம் நல்லா வண்டி ஓட்டுவாருங்க சார்.
ம். சரி சரி, போயிட்டு வந்துட்டீங்க.
அவர் வண்டி நல்லா ஓட்டுவாருங்க.
நைட்டு நைட்டு என்ன குடிச்சிருந்தாரா?
நைட்டு வந் அன்னத்தன்னைக்கு வந்து அந்த வலி வந்த அன்னைக்கு ரொம்ப முடியாத வலி வந்த அன்னைக்கு வந்து குடிக்கலைங்க.
ம்.
வழி வந்து குடிக்கிறது தானே பார்ப்பாரு, எப்படி ஹாஸ்பிட்டல்
அன்னத்தன்னைக்கு வந்து ரொம்பவே அவர்னால முடியலைங்க சார். வாங்கி கொடுக்கறக்கு ஒன்றும் ஆள் வேணுங்க. இல்லை அப்படின்னா
ம்.
கொண்டு போகணுமா?
அவருமே போய் வாங்குறதுக்கு முடியறது இல்லைங்க.
காலை நேரத்தில் இங்கே எங்கேயாவது கடையில் இருக்குமா?
காலையில் நேரம்ட்டாலும் இல்லைங்க சார்.
அவர் நேரத்தில் குடிச்சிருப்பாரா?
அவர் பொழுதுக்கும் குடிக்க மாட்டாருங்க.
இல்லை இல்லை இல்லை, அவர் காலையில் அங்கேருந்து பதினோரு மணி,
பொழுதுனிக்கு பொழுதன்னைக்கு ஆட்டோ மேய்ச்சிட்டு வந்து பொழுதோடு வந்து கு குடிச்சிட்டு வந்து படுத்துப்பாருங்க.
அம்மா அங்கேருந்து ஆறு மணிக்கு கிளம்பிட்டார்ல வீட்டிலேருந்து.
ஆறு மணிக்கு வந்துங்க கிளம்பிட்டாருங்க. கிளம்புன மனுஷன் என்னன்ட்டு வந்துட்டாருங்க, வயிற்று வலி என்னால் முடியல, நான் போய் பாலை கறந்து போய் அங்கே கவுண்டர் வீட்டில் கொண்டு போய் பால் ஊற்றிட்டு நான் போய் பணம் வாங்கிட்டு வர்றேன், ஆஸ்பத்திரிக்கு போகலாம் அப்படின்ட்டு வந்தவர் தானுங்க
இல்லைம்மா, நீ சொல்கிறது லாஜிக் லாஜிக் என்ன தெரியுமா? அவரு ஏ பாப்பா அம்மா சொல்கிற லாஜிக் வருதா?
சார். நீங்கள் ஆயிரம் தடவை வந்து நீங்கள் கேட்டாலுமே
ரொம்ப கையை விட்டு கையை மட்டும் விட்டுனால இங்கே பாரும்மா, எங்கள் நல்லதுக்காக வரல, அந்த குழந்தையோட நன்மைக்காக நாங்கள் வந்திருக்கிறோம், புரியுதா?
சார், நீங்கள் ஆயிரத்தி எட்டு இது வந்து நீங்கள் குழந்தைகளோட நன்மைக்காக நீங்கள் வாங்க, நான் வேண்டான்னு சொல்லி நடந்த உண்மை வந்து நாங்கள் திருப்பி
ம். ம்.
சரி சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை,
சொல்ல சொல்ல வந்து நீங்கள் இப்படியே நீங்கள் திருப்பி திருப்பி கேட்டீங்க அப்படின்னா அது என்னால் எனக்கு எனக்கு ஒரு
நான் திருப்பி கேட்கலையே, நான் உன்னை எதுவுமே கேட்கலையே.
சரி சரி,
மாதிரியா எனக்கு இருக்குங்க. அது ஏங்கன்னா அந்த இது
அந்த கவலையும் இந்த கவலையும் சேர்ந்து வருதுங்கிறீங்களா?
ம்.
ஆமாங்க, ஏற்கனவே நாங்கள் வந்து இழந்துட்டோங்க.
சரி சரி சரி, ஃப்ரீயாக இருங்க. சரி சரி, ஃப்ரீயாக இருங்க.
அவர் வலின்ட்டு வந்த மனசு ஏன் எனக்கு இந்த துரோகம் அவங்களுக்கு அவங்களே இப்படி பண்ணிட்டாரு. வீட்டில் அவர் ஏற்கனவே வந்து வீ நானும் நாலு மாசமா வீட்டில் இருந்தேங்க சார்.
ம். ஏன்?
எனக்கு வந்து கொஞ்சம் கர்ப்பப்பையில் கொஞ்சம் பிரச்சனைங்க. எனக்கு கர்ப்பப்பை வீக்கமாக இருக்குதுன்ட்டு அந்த வீக்கத்து வலினால வந்து நான் நாலு மாதம் ஆச்சுங்க வேலைக்கு போய்.
ம். ம். நீங்கள் என்ன வேலைக்கு போயிட்டு ஏம்மா
நான் எங்கேயும் இந்த காட்டு வேலைகளுக்கே தான் போயிட்டுருப்பேங்க. காட்டு வேலைக்கும் அங்கே இங்கன்ட்டு அது கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு போய்க்குவேங்க.
ஏன் இதெல்லாம் போக வேண்டியது தானே கவர்மெண்ட்டில் கார்பரேஷன் வேலை இருக்குது.
நான் அந்த அளவுக்கு எனக்கு படிக்கலைங்களே.
ம்
எவ்வளோ படிச்சிருக்கோம்?
நான் அஞ்சாவது தான் படிச்சேனுங்க.
ம், அஞ்சாவது அஞ்சாவதெல்லாம் நல்லதே நல்லதே படிச்சிருக்கிற. ஒன்றும் படிக்காதவங்களும் நல்ல வேலைக்கு போகிறான்.
அஞ்சாவது தான் நான் படிச்சேனுங்க. எனக்கு அந்த அளவுக்குலாம் எனக்கு உண்ணாம படிப்பறிவே எனக்கு இல்லைங்க. ஏதோ இந்த கிடைக்கிற வேலை வெட்டிக்கு போய் ஏதோ நான் எங்கள்
ம்
சரிம்மா.
குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருந்தேனுங்க.
அம்மா அம்மா இங்கே பாருங்க. இப்போ காலையில் நேரத்தில் வந்தவர் அப்படியே நேராக கிளம்பிட்டாரா?
எப்படி என்னன்ட்டு தெரியலைங்க சார்.
பதினோரு மணிக்குள்ளே உங்களுக்கு நியூஸ் வந்துருச்சு.
ஆமாங்க.
சரி, நீ போய் பார்க்கறதுக்கு ஒரு டைம் ஆயிடுச்சு.
உங்களுக்கு அந்த இதில் சந்தேகம் இல்லைல்ல?
நான் அங்கே ஸ்பாட்டுக்கு அங்கே போகவே இல்லைங்க. நாங்கள் போகிறதுக்குள்ளே வந்து ஆம்புலன்ஸ் வந்து எடுத்துகிட்டு போயிடுச்சுங்க.
ம். ஓ, நீங்கள் போகிறக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டாங்களா?
ஆமாங்க.
உங்களுக்கு எப்போ சொன்னாங்க?
எனக்கு மணி ஒரு பன்னெண்டு மணி இருக்குங்க சார். பதினொன்றரை பன்னெண்டு மணி.